விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நாங்கள் மற்ற பள்ளிக்கூட பிள்ளையோட படிக்க வேறு என்ன தாக்களோட கதைக்க அந்த அந்த வேறுபாடுங்கிட்ட இருக்குது இப்போ.
அனைத்து மற்ற பெற்றோர்களும் அனைத்து தமிழ் மக்களையும் இந்த பேரணியை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு தக்கனியாக
இந்த போராட்டம் வந்து எங்களோட இளையோர் அமைப்பு, அனைத்துலக இளையோர் அமைப்பால் தான் நடத்தப்படுகிறது.
நான் இந்த படிப்பு எடுத்த விஷயம் வந்து எங்களோட நாட்டு மக்களுக்காக உதவியாக இருக்கணும் என்ற காரணத்தால் தான் எடுத்தேன் நான். என்றால் எங்களோட போராட்டத்தில் விதவித வடிவத்தில் போராட்டம் நடந்திருக்கு.
அந்த என்னதான் அதுக்கான போராட்டங்கள் நடைபெறாதபடியால் அதுக்கான அந்த இளைய அந்த இப்போ வந்த இளையோர்கள் அந்த நீதி அவர்கள் எடுக்காத காரணத்தால் நிறைய போராட்டங்கள் அழிஞ்சிருக்குது. ஆனால் நாங்கள் தமிழராகிய நாங்கள்
முக்கியமாக இளையோருக்கும் பெற்றோருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், நாங்கள் வந்து
Donc notre voix ne doit pas être réduite au silence. Nous devons porter notre voix jusqu'aux revendications.
விழி வலையொலி உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சி வரப்போகின்ற மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்னதாக இடம்பெறப் போகின்ற ஒரு பாரிய நீதி வேண்டிய போராட்டம் உரிமைக்காக எழுதமிழா. இந்த போராட்டம் கடந்த சில வருடங்களாக இளையோர் அமைப்பினரால், அனைத்துலக இளையோர் அமைப்பினரால் அனைத்து நாடுகளிலுமிருந்தும் முன்மரமாக செயல்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்திடம் நீதி கேட்கின்ற போராட்டம் ஒரு பாரிய போராட்டமாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் அந்த போராட்டம் தொடர்பான விவரங்களை நாங்கள் இளையோர் அடுத்த சந்ததியினரோடு நாங்கள் பேச போகின்றோம். இந்த போராட்டம் எவ்வாறு என்னத்துக்காக இடம்பெறப் போகின்றது, இந்த போராட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்ற விடயத்தோடு இந்த உரிமைக்காக எழுதமிழா என்ற போராட்டம் கடந்த வருடங்களில் இடம்பெற்றது உலக தமிழினம் அறிந்த விடயம். அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கூட அந்த போராட்டம் நடக்கின்ற சம நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளோடு சந்திப்புகளும் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் கடந்த வருட நிகழ்வுகளூடாக கொண்டு வந்திருந்தோம். அந்த வகையில் நாங்கள் பிரான்ஸ் தேசத்தில் இருந்து இந்த காணொலியோடு இணைந்து கொள்கின்றோம். பிரான்சில் புது எழுச்சியாக இளையோருடைய வீச்சான வேலைத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அரசியல் பிரிவு, அதே போன்று பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இளையோர் அமைப்போடு நாங்கள் பேச போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர், நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கின்றீர்கள்?
என்னுடைய பேர் நிருஷா. நான் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் துறை பொறுப்பாளர்.
ஓம் வணக்கம், நான் அச்சுதா. நான் பிரான்ஸ் இளையோர் அமைப்பு பொறுப்பாளர்.
வணக்கம்.
வணக்கம், எனது பேர் நிதீபன். நான் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தொடர்பாளராக இருக்கிறேன்.
அரசியல் பிரிவினுடைய தொடர்பாளர், ஒருங்கிணைப்பு குழு.
இல்லை, முழு ஒருங்கிணைப்பு குழு.
சரி, நீங்கள் அரசியல் துறையினுடைய பொறுப்பாளராக இருக்கின்றீர்கள். நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் நீங்கள் அரசியலை இங்கு கல்வி கற்றிருக்கிறீர்கள் என்று. அந்த விடயத்தை எங்களுடைய உறவுகளை சொல்லுங்கள். ஏனென்றால் அடுத்த சந்ததி இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றது, நீதி வேண்டிய போராட்டமாக.
நீங்கள் இந்த நாட்டில் பிறந்து பிரெஞ்சு தேசத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்ன உங்களுடைய அந்த படிப்பு, அந்த விஷயங்களை எங்களுடைய உலக தமிழ் சொந்தங்களுக்கு சொல்லுங்கள்.
நான் இந்த படிப்பு எடுத்த விஷயம் வந்து எங்களோட நாட்டு மக்களுக்காக உதவியாக இருக்கணும் என்ற காரணத்தால் தான் எடுத்தேன் நான். என்றால் எங்களோட போராட்டத்தில் விதவித வடிவத்தில் போராட்டம் நடந்திருக்கு. இப்போத்தான் சூழ்நிலத்தில் நாங்கள் அரசியல் மூலமாக தான் இந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அப்போ அந்த வகையில் தான் நான் இந்த கல்வியை எடுத்தேன் நான்.
நீங்கள் அரசியலை உங்களுடைய துறையாக தெரிவு செய்தீர்கள். அதை தெரிவு செய்து படித்து முடித்து விட்டீர்கள், அப்படித்தானே?
ஓம், அப்படித்தான்.
சரி, அதை படித்து முடித்துவிட்டு எங்களுடைய இனத்துக்காக நீங்கள் அதை பணியாற்றுவதற்கு வந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் பலர் படித்துவிட்டு அடுத்த கட்டமாக வேறு வேலைகளுக்கு அல்லது வேறு இன்னும் அடுத்த துறைகளை படித்து சென்று தங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியை கொண்டு வருவார்கள். ஆனால் நீங்கள் இனத்துக்கான அந்த பணியை செய்ய வேண்டுமென்றதுக்காக படித்து அதை இப்பொழுது உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. உண்மையிலே அதுக்கு நாங்கள் உலகத்தமிழ் சொந்தங்களாக ஊடாகவும் விழி வலையொலி ஊடாகவும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுகின்றோம். நிச்சயமாக நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த பணி ஒரு சவாலான பணி. ஆனால் அதை இளையோராக நீங்கள் உடைத்தெறிந்து அடுத்த கட்டத்துக்கு எங்களுடைய விடுதலை நோக்கின செயல்பாடுகளை பிரான்ஸ் தேசத்தில் குறிப்பாக நீங்கள் எடுத்து நகர்த்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு என்ன சொல்ல போகின்றீர்கள்? நீங்கள் வெளிப்படையாக மக்களோடு பேசுங்கள்.
முக்கியமாக இளையோருக்கும் பெற்றோருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், நாங்கள் வந்து எங்களுக்காக உயிர் தியாகம் செய்த ஆட்களை நாங்கள் மறக்கக்கூடாது. அவையால் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த அளவு வளர்ந்திருக்கிறோம். அப்போ எங்களை யாரும் ஆயுதம் ஏந்தி கேட்கல, வேர்வை சிந்தியும் வேலை செய்ய தேவையில்ல. நாங்கள் படிக்கிற கல்வியை வச்சாவது எங்களை நாட்டை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரணும். எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கணும். நாங்கள் என்னத்துக்காக இவ்வளோ பேர் இழந்த நாங்களோ அந்த லட்சியத்தை நாங்கள் அடையணும். அப்போ அரசியல் படிக்காட்டிலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த கல்வித்துறையில் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்களை மக்களுக்கும் எங்களை நாட்டுக்கும் ஏதாவது செய்யணுமென்று அந்த எண்ணம் எப்பவும் இருக்கணும். எங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு நாடு இல்லை. நாங்கள் மற்ற பள்ளிக்கூட பிள்ளையோட படிக்க வேறு என்ன தாக்களோட கதைக்க அந்த அந்த வேறுபாடு எங்கிட்ட இருக்குது. இப்போ அவைக்குண்டு ஒரு சொந்தமாக ஒரு நாடு இருக்குது, ஆனால் எங்களுக்கு அது இல்லை. அப்போ அந்த தாக்கம் நினைக்கிறேன் இதுக்கிட்ட இருக்கிற எல்லாருக்கும் அந்த தாக்கம் இருக்குது. அப்போ அதுக்காக நாங்கள் எங்களை நாட்டுக்காக பணி செய்யணும். முக்கியமாக பெற்றோர்ன்ற ஒரு கடமை. அவை தான் பிள்ளைகளுக்கு எங்களை பிரச்சனைகளை வரலாற்றை எடுத்து சொல்லி அவைகளை வந்து இதுக்குள்ளே ஈடு படுத்தி விடணும் எல்லோருமே கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன விடயம் நாங்கள் அடிக்கடி ஊடக பரப்பில் எங்களுடைய மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம். எங்களுடைய சந்ததி, நாங்கள் ஏன் இங்கு புலம்பெயர்ந்து வந்திருக்கின்றோம், என்ன காரணத்துக்காக நாங்கள் வந்து இங்கே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், இந்த நாட்டு பிரஜா உரிமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், இதற்கு அடிப்படை காரணம் என்ன, இதற்கு காரணமாக மாவீரர்களுடைய தியாகங்கள், இந்த விடயங்களை பலர் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சிலர் சொல்லிக் கொடுக்க தவறி விடுகிறார்கள், அல்லது சிலர் இந்த போராட்டங்களில் தங்களுடைய பிள்ளைகளை நகர்த்துவதற்கு கூட, அதாவது உங்களை போன்று தொடர்ச்சியாக பணி செய்வதற்கு கூட இல்லை, சில போராட்ட களங்களை கூட வருவதற்கு சிலர் தடுக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் இவர்களை வச்சு கொண்டே சொல்லுகின்றோம், இப்படியான உங்களை போன்றவர்கள்தான் இவர்களும் இங்கு பிறந்தவர்கள், இங்கு படித்தவர்கள், ஆனால் நாடு இல்லை அல்லது என்ற அந்த வேதனை அவர்களுடைய கருத்து அவர்களுடைய பேச்சில் வருகின்றது. இதே போன்றுதான் உங்களுக்கும் என்னமொரு கேள்வி உங்களுடன் கேட்க வேண்டும். உங்களுடைய அரசியல் பிரிவோடு பணியாற்றுவதற்கு வருபவர்களை ஏற்பீர்களா அல்லது எவ்வாறு?
ஓ, கண்டிப்பாக. இப்போ போராட்டம் எந்த தனி ஒரு போராட்டம் இல்லை, இது மக்களுடைய போராட்டம். அப்போ எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது, அந்த கடமையும் இருக்குது. அப்போ கூடுதலாக நான் இங்கே படித்து வர இளையோர்கள் இப்போ அரசியல் படிக்காட்டிலும் இல்லாட்டி சட்ட படிப்பு படிக்காட்டிலும் பிரச்சனை இல்லை. யார் எங்களை நாட்டுக்காக எதுவும் செய்ய விரும்புகிறீமோ அவை தாராளமாக எங்களோட வந்து இணைஞ்சு வேலை செய்யலாம். அதே மாதிரி இப்போ இந்த பேரணி நடக்க போது இப்போ ஒவ்வொரு வருஷம் செய்கிறேன். அந்த ஒன்றியத்துக்கு முன்னால் போய் வரோம். சில பேருக்கு அந்த கேள்வி இருக்கலாம், என்னத்துக்கு செய்கிறோம், எதுவும் பிரயோசனமாண்டு. இப்போ நிறைய மாற்றம் கிடைக்காட்டிலும் நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம் நம்முடைய காற்றுக்காக தான் இந்த பேரணி இப்போ ஐநா சபையாக இருக்கட்டும், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், ஒவ்வொரு வருஷம் போகிறோம். ஆனால் அதோட இப்போ அடுத்த வார தலைமுறைகள் வந்து கல்வி மூலமாக உயர்ந்து உள்ளுக்கு போய் நாங்கள் எங்கள் விஷயத்தை எடுத்து சொல்கிற மாதிரியான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வரணும். இப்போ அரசியல் துறைண்ட ஒரு முக்கியமான வேலை வந்து இதுதான். இப்போ இந்த வருஷம் போகிறோம், ஆனால் அடுத்த வருஷமாவது எங்களை இளையோரை வச்சு அதுக்கான நாங்கள் தயார்படுத்தல் செய்து உள்ளுக்கு போய் எங்களை அந்த எங்கள் விஷயங்களை போய் சொல்லக்கூடிய மாதிரி வேலைகள் செய்ய போகிறோம்.
நிச்சயமாக அது நீங்கள் சொல்ல போன்று கடந்த வருடங்கள் போராட்டம் இடம்பெறும் பொழுது கூட அந்த சந்திப்புகள் ஏற்பட்டிருந்தது. இம்முறை நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கும் அங்கு உள்ளே செல்கின்ற வாய்ப்பு இருக்கும் அல்லது இருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். அதுபோன்று நான் கேட்க வழிகிட்ட கேள்வியை கூட நீங்கள் சொல்கிறீர்கள், எந்த துறையில் கல்வி கற்றாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் எங்களுடைய தாயகம் ஒரு நாட்டுக்கு அத்தனை துறையை சார்ந்தவர்களுடைய பங்களிப்பும் தேவை. அது எந்த துறையில் படித்திருந்தாலும் அத்தனை வளங்களும் எங்களுடைய தேசத்துக்கு தேவை. அத்தனை அந்த அறிவுகளும் ஒருங்கிணைந்து தேசத்துக்காக பணியாற்றும் பொழுது அந்த பணிக்குரிய வீரியம் மிக முக்கியமாக இருக்கும். அதே போன்று உங்களை போன்றவர்களோடு இணையும் பொழுது அந்த மொழி ஆளுமை மிகவும் முக்கியமாக, உங்களுடைய மொழி ஆளுமை இங்கத்தே அரசாங்கங்களோடு நீங்கள் நேரடியாக பேச வேண்டிய அல்ல அரசு பிரதிநிதிகளோடு சரியாக பேசலாம். உதாரணத்துக்கு ஒரு இங்கத்தே தொலைக்காட்சியில் நேர்காணல் நடக்கும் பொழுது கூட பிரதமரையோ அல்லது அமைச்சரையோ அல்லது ஜனாதிபதியோ கூட ஊடகவியலாளர் காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டு கேள்வி கேட்பார்கள். ஆனால் இது எங்களுடைய தமிழ் சார்ந்த ஒருவர்களோடு அப்படி எடுக்கிறதோ அல்லது சவுத் ஏசியாவில் இருக்கின்ற முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறவங்க கூட அப்படி செய்ய முடியாது. ஐயா வந்திருக்கிறார் அப்படி என்ற மாதிரி வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சரி, இந்த போராட்டம் உரிமைக்காக எழுதமிழா தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
இந்த பேரணி வந்து எதிர்வரும் 23ஆம் தேதி நடைபெறும். இதில் வந்து முக்கியமாக இளையோர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது என்றால் இந்த போராட்டம் வந்து நீ இளையோர்கள் இந்த கையில் இருக்குது. அப்போ நாங்கள் இளையோராகிய நாங்கள் இந்த போராட்டத்தை இன்னும் மேலே கொண்டு போய் எங்களுக்கான நீதி கிடைக்கணும் என்றால் நாங்கள் களத்தில் இறங்கி அந்த பாராளுமன்றம், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினத்து முன்னாலுக்கும் போய் நாங்கள் எங்களுடைய குரலை காட்டணும். சொன்ன மாதிரி நிதிஷா சொன்ன மாதிரி நாங்கள் குரலை காட்டினாலும் பின்னுக்கு வேலையிலும் செய்து கொண்டு எங்கிற குரலையும் காட்டிக்கொண்டு நாங்கள் இன்னும் இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் நீதி தேவை என்று நாங்கள் கேட்கணும். நாங்கள் சில இனங்களை கண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருக்கலாம், சில இனங்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கிறது இந்த நீதியல். அந்த என்னதான் அதுக்கான போராட்டங்கள் நடைபெறாதபடியால் அதுக்கான அந்த இளைய அந்த இப்போ வந்த இளையோர்கள் அந்த நீதி அவர்கள் எடுக்காத காரணத்தால் நிறைய போராட்டங்கள் அழிஞ்சிருக்குது. ஆனால் நாங்கள் தமிழராகிய நாங்கள் இந்த போராட்டம் இன்னும் நாங்கள் மேலே கொண்டு போனால் நாங்கள் இளையோர் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் காட்டி கொண்டு போய் எங்களை எதிர்வரும் இளம் தமிழ் சமுதாயத்துக்கு நாங்கள் காட்டிக்கொண்டு போவது ஒரு முன்னுதாரணம் இது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது சரியான விடயம்தான். ஏனென்றால் எங்களுடைய இந்த போராட்டங்கள் ஊடாகத்தான் இந்த தமிழினம் அழிக்கப்பட்டது, இப்பொழுதும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது வழியில் தெரியாமல் என்ற விடயங்களை சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கின்றது. பிரான்சிலிருந்து எவ்வாறு போக்குவரத்துகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன அந்த விடயங்களையும் சொல்லணும்.
உங்களுக்கு பிரான்சிலிருந்து டிரான்சி மாநகரத்திலிருந்து பேருந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியே 6 மணிக்கு அந்த பேருந்து வெளி புறப்படும். டிரான்சி மாநகரத்திலிருந்து புருக்சல் என்ற இடத்துக்கு சென்று அதுவும் திருப்பி உங்களுக்கு பேரணி முடிந்த பிறகு டிரான்சி மாநகரத்தில் வந்திறக்கும். எல்லா இளையோர்களும் அனைத்து மற்ற பெற்றோர்களும் அனைத்து தமிழ் மக்களையும் இந்த பேரணியிலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு தக்கனியாக இளையோர் மாணவர்களுக்கான கடிதம், அதே மாதிரி பெற்றோர்கள் தமிழ் மக்கள் சில பேர் வேலைக்கு போராக்களும் இருக்கிற திங்கட்கிழமையில் அவர்களுக்கான கடிதம், அதாவது உங்களோட வேலைக்கு கொடுக்க வேண்டிய அப்சன்ஸ் லெட்டர் அதாவது தேவை என்றாலும் உங்களுக்கான வசதிகள் நாங்கள் தமிழர் இணைப்பு குழு அரசியல் துறையால் அந்த கடிதத்தை வழங்கப்படலாம். இந்த பேரணியில் எல்லாருடையும் ஒத்துழைப்பு தேவை. எந்த வயது இருந்தாலும் சரி, சிறிய வயதாக்கள் 8 வயது பிள்ளை இருந்தாலோ 10 வயது பிள்ளை இருந்தாலோ வயது பெரியாக்கள் முதியவர்களாலோ எல்லாரும் இந்த பேரணியில் கலந்து கொள்வது எங்களுடைய கடமையாக ஒன்று இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் காட்டி பிடிச்சு பேரணியிலே எல்லாரும் வருவீங்கள் என்றே நம்புகிறேன்.
கடிதம் தேவையாண்டா கூட அரசு துறை தருகிறேன்னு சொல்கிறீர்கள். அதே போன்று போக்குவரத்துக்கும் எவ்வாறு இந்த இரு விடயங்களுக்கும் உங்களோடு தொடர்பு கொள்ளலாம் எங்களுடைய தமிழ் உறவுகள், அந்த தொடர்பு இலக்கங்கள் அல்லது இமெயில் முகவரிகள் அதுகளை சொல்லுங்கள்.
நார்மலாக நோட்டீஸ் ஒன்று வெளிவிடுவோம் இணையதளங்கள்லையும் ஊடக மூலமாகவும். அதில் எங்களை நம்பர் தொலைபேசி இலக்கம் இருக்குது. அதோடு வந்து மின்னஞ்சல் மூலமாகவும் அவங்களை தொடர்பு கொண்டு, இல்லாட்டில் ஒவ்வொரு சங்கங்கள் பொறுப்பாளர்கிட்டையும் தொடர்பு கொண்டு அவை வந்து அதுக்கான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ளணும் என்றால் தொலைபேசி இலக்கம் வந்து 01 48 22 01 75. இல்லாட்டில் மின்னஞ்சல் மூலம் politique.cctf@gmail.com அதன் மூலமாக தொடர்பு கொண்டு எடுக்கலாம். இல்லாட்டில் டிக்கெட் அறிவித்த மாதிரி ஒவ்வொரு சங்க பொறுப்பாளர்கிட்டையும் அந்த கடிதம் கொடுக்கப்படும். அவை மூலமாக அவை பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, நன்றி உங்களுடைய இந்த தகவல்களை பதிவு செய்ததற்கு. அடுத்து இளையோர் அமைப்பினுடைய பொறுப்பாளரோடு நாங்கள் பேசுவோம். சொல்லுங்கள், இந்த போராட்டம் தொடர்பான உங்களுடைய அறைகூவலை.
இந்த போராட்டம் வந்து எங்களோட இளையோர் அமைப்பு, அனைத்துலக இளையோர் அமைப்பால் தான் நடத்தப்படுகிறது. அதை வந்து நாங்கள் எல்லா இளையோரை வந்து நாங்கள் முன் கொண்டு வந்து எல்லா இளையோராக சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன் கொண்டு போகிறோம். அதுக்காண்டி நாங்கள் எல்லா நாட்டிலேயும் ஒரு வேலைத்திட்டம் நடக்குது. பேரணி எப்படி போகிறது, போக வசதிகள் எல்லாம் ஒழுங்கு பண்ணியிருக்கு. அது நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே இருக்கிற எல்லா தமிழ் மக்களும் எங்களோட சேர்ந்து இந்த பேரணிக்கு போகணுமென்று அழைக்கின்றேன்.
சரி, நீங்கள் இளையோர் அமைப்பு, நீங்கள் பிரெஞ்சு மொழியில் அந்த அறைகூவலையும் விடுங்க.
Nous demandons à tous les jeunes tamils du Tamil Eelam que c'est le moment qui est venu pour se lever, car depuis plusieurs décennies, notre peuple a enduré des oppressions, du génocide, un génocide et un déni de nos droits fondamentaux. Donc notre voix ne doit pas être réduite au silence. Nous devons porter notre voix jusqu'aux revendications, soit que soit entendues. Du coup, rendez-vous le 23 juin à Bruxelles. Nous marcherons ensemble pour que notre voix soit entendue au Parlement européen.
நன்றி.
நன்றி.
நினைக்கிறேன் நீங்கள் பேசுவது குறைவாக இருக்கின்றது, ஆனால் செயல்பாடு வீரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் சில மகாநாடுகளில் அல்லது வேறு நாடுகளிலும் பார்த்திருக்கின்றேன். இறுதியாக எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள்? இந்த போராட்டங்கள் ஊடாக நீதி கிடைக்குமா அல்லது சர்வதேசம் எங்கள் பால் திரும்புமா, அந்த நம்பிக்கை இருக்கின்றதா என்ற விடயத்தை சொல்ல முடியுமா?
சர்வதேசம் எங்களை திரும்பி பார்க்கணுமெண்டா அதுக்கான வேலைகள் நாங்கள் தான் செய்யணும். இப்போ இப்படி மாதிரி பேரணி ஊர்வலங்கள் செய்கிறோம். ஆனால் அது மட்டும் போதாது. ஆனால் அதையும் நாங்கள் விடக்கூடாது. என்றால் இப்போ ஒரு 5000 6000 பேர் வந்தால் அதுதான் ஆட்கள் கூட பார்ப்பினம். இப்போ ஏன் இவ்வளோ சனம் ஒன்று சேர்ந்து இருக்கிறீனம், என்னத்தை கேட்கிறீனம்ண்டு. இப்போ அது முக்கியம், அதை நாங்கள் கைவிடக்கூடாது. அதே போன்று இப்போ நாங்கள் அரசியல் ரீதியாக இப்படி ஒவ்வொரு நாட்டு பிரதிநிதிகளை சந்தித்து வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கான இப்போ கோரிக்கைகள், இப்போ முதல் நாங்கள் ஒரு எங்களுக்கு நடந்தது ஒரு இனவழிப்புண்டு நாங்கள் எல்லா நாடுகளும் அது அங்கீகரிக்க வேணும் என்று முதல் நாங்கள் அதை செய்யணும்.
அங்கீகரிக்க வைக்க வைக்க வைக்க
அதுக்கு பிறகு வந்து இப்போ எங்களுக்கு மேலே உள்ள தடைகளை வந்து நாங்கள் அதை நீக்கணும். அதோட வந்து இப்போ நாங்கள் வந்து புதுசாக ஒரு நாடை உருவாக்க கேட்கல, எங்களை மண்ணை நாங்கள் திருப்பி மீட்டெடுக்க போகிறோம்னு தான் கேட்குறோம். அதுக்கான வேலை திட்டங்களும் நாங்கள் காலம் போய் கொண்டிருக்கு. அப்போ கொஞ்சம் தீவிரமாக வேகமாக செய்யணும்.
வேலை செய்ய நிச்சயமாக நீங்கள் சொன்னது போன்று எவ்வளவுக்கு எங்களுடைய மக்கள் கூடுகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த நாட்டு மீடியாக்கள், அந்த நாட்டு ஊடகங்கள் அதை செய்தியாக கொண்டு வருவார்கள். அதை கொண்டு வரும் பொழுது சம நேரத்தில் நீங்கள் சொன்னது போன்று அரசியல் பிரதிநிதிகளை அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தெற்காசியத்துக்கு பொறுப்பான பிரதிநிதிகளை, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மிக முக்கியமான பிரதிநிதிகள், அதே போன்று அந்தந்த நாட்டு பிரதிநிதிகளை சந்திக்கும் பொழுது மக்கள் எவ்வளவுக்கு கூடுகின்றார்கள். இம்முறை May18 அனைத்து நாடுகளிலும் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் கூடியிருந்தார்கள். அதே போல் அந்த மக்களுடைய அந்த ஆதாரங்கள், அந்த புகைப்படங்கள், அந்த காணொளிகளோடு அந்த அரசியல் பிரமுகர்களை சந்திக்கும் பொழுது இவர்களுடைய பிரதிநிதி தான் நாங்கள், அப்போ இவர்களுக்கு பின்னால் தான் நாங்கள் என்று நாங்கள் மக்களாக நாங்களும் அதற்கு காட்ட வேண்டும். அப்படி இந்த இரு புலமும் இணையும் பொழுது எங்களுடைய விடுதலையை அந்த உலக அரசியல், அந்த பூகோள அரசியல் மாறும் பொழுது எங்களுக்குரிய நாடு அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற செய்தி தான் இவர்களோடு பேசும் பொழுது தெரிகின்றது. பல விடயங்களை பேசுவதற்கு அவர்கள் பின்னிக்கின்றார்கள், செயல்பாட்டில் காட்ட வேண்டும் என்று எனக்கு இதற்கு முன்னதாகவே சொல்லியிருந்தார்கள். நாங்கள் செயல்பாட்டில் தான் காட்ட விரும்புகின்றோம், முன்னால் வந்து, அதாவது மீடியாவுக்கு முன்னால் வந்து பேசுவதற்கு அல்ல, செயல்பாட்டில் அறிந்து அதுக்கு பிறகு நானானால் அதை மீறி சொல்லியிருந்தேன், உங்களுடைய செயல்பாடு தேவை, அதே போன்று மக்களுக்கு நீங்கள் தான் செய்கின்ற என்ற விடயமும் வெளியில் வர வேண்டும் என்ற கேட்டதற்கு நாங்கள் சில விடயங்கள் இந்த போராட்டம் தாண்டி எங்களுடைய இனம் சார்ந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுக்கு உலகத்தமிழ் சொந்தங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இனம் நோக்கி பயணியுங்கள், உங்களோடு நாங்களும் எங்களுடைய விடுதலை நோக்கி பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நன்றி உங்கள் மூவருக்கும்.
நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.